சேலம் குமாரசாமிப்பட்டி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் மாசி திருவிழா. சேலம் வின்சென்ட் குமாரசாமிப்பட்டி அங்காளம்மன் திருக்கோவிலில் மாசி திருவிழா பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. இதனை முன்னிட்டு மூலஸ்தானத்தில் பாவாடை ராயன் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் காட்சியளிக்க அம்மனுக்கு வெள்ளி கவசத்துடன் மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். உற்சவர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பட்டாடை உடுத்தி மலர் மாலை சூட்டி சிறிய சப்ரத்தில் கொலுவிருக்க செய்தனர். தொடர்ந்து பம்பை மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் பூக்கூடைகள், தட்டு, சீர்வரிசை பொருட்களை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். தொடர்ந்து மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மற்றும் உற்சவர் அம்மனுக்கும் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கற்பூர தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர்கள் ஆலயத்தில் இருந்து வெளியே சென்று வெளிப்புறப்பாடு நடைபெற்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்ததும் பம்பை மேள தாளங்கள் முழங்க அம்மனுக்கு பூச்சாற்றுதல் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் கொண்டு வந்திருந்த அரளி, சாமந்தி, மல்லி உள்ளிட்ட நறுமண மலர்கள் அம்மனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டதும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை வேண்டி வணங்கி வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது.